ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் பயந்துட்டு உள்ளே போயிருப்பீங்களா? அப்போ அவன் என்ன பண்ணுறான்னு மட்டும் பாருங்கள். அவனுக்கு ஒளியறதுக்கு உண்டான இடத்த தேடுறான் இல்லையா? சரியா, இந்த இடம் செட் ஆகலை. இப்போ மறுபடியும் ரிட்டர்ன் போகிறானா? ஸோ இந்த இடத்துல நீங்கள் இப்போ ஜாமா போட்டிருந்தீங்கன்னா அதுக்குள்ளே நின்றுக்குருவான். அப்போ நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. அதுக்கப்புறம் சில நேரம் அப்படியே வெளியில் போயிடும். அப்படியே சில நேரம் இங்கே வந்து படுத்து வீட்டுக்குள்ளே வந்துடும். இதுதான் விஷயம். அதனால தான் பார்த்துட்டு நீங்கள் பயந்துட்டு நீங்கள் போயிடுவீங்க, அவன் அழகாக போயிடுவான். இங்கே உள்ளே இருக்கா?
அந்த ஃப்ரிட்ஜுக்கு இருக்கு இடையில.
எதுக்கு?
இந்த ஃப்ரிட்ஜுக்கு பின்னாடி இருக்கா? அந்த ஃப்ரிட்ஜ், அந்த சின்ன ஃப்ரிட்ஜு, அது பின்னாடி
ஆ, இதுக்கு அடியில் இருக்கா?
சைடில் சோறு சோறு சைடு சைடு.
ஓ, இந்த செவரோரமாக இருக்கா?
ஆ,
ஆ, இருக்கு.
எலி எலி கூட கொடுங்க அந்த இடத்துல.
இருங்க இருங்க வரேன். ம், எப்படி இதுலேயே தான் இருந்துச்சா? எப்படி இங்கே இருக்கிறத பார்த்தீங்க?
அதில் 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 இருந்துச்சு. சத்தம் கேட்டு கொஞ்சம் வாழை காமிச்சு ஒதுங்குச்சு.
சரி சரி, வந்துட்டு டேரெக்டாக. ஆனால் இதுலேயே தான் இருக்குது. இந்த பாம்பு எதில் வந்து ஒளிஞ்சிருக்குன்னு பாருங்கள். இது ஒரு ரேட் ஸ்னேக்கு. அழகா. என்ன தங்கம், எதுக்கு இங்கே வந்தீங்க? கனகனப்புக்காக வந்தீங்களா, இல்லை எதுவும் இற தேடி வந்தீங்களா? சொல்லுங்கள். சரி, பயப்படாதீங்க, சேஃபாக காப்பாற்றிடலாம். சரி சரி, பயப்படா பயப்படா பயப்படாத, நான் தான்டா. நீ ஏன்டா பயப்படுற? இருடா தங்கம், ஏன் பயப்படுறீங்க? போடா, பயப்படாதா. இது எதுக்குடா பயப்படுற? உங்களை போல குழந்தை, உங்களை போல குழந்தை பாம்பு.
ம். என்ன பாம்பு பாப்பா? என்ன பாம்பு இது சொல்லுங்க.
சரி, சார் பாம்பு சொல்லு.
சட்டையை கூட போட்டு
ஏன் நாங்கள் அப்ராணியா இல்லையா?
நீங்க ஸ்னேக் பிடிக்கிறீங்கல்ல?
அப்ராணியாக இருந்தால் தான் ஸ்னேக் பிடிக்க முடியும், கோவப்பட்டால் பிடிக்க முடியாது.
ரொம்ப அமைதி, சைலண்ட்.
ம்
தங்கச்சி தான் வாயாடி. உங்க பாப்பாவுக்கும் பழகி கொடுக்குறீங்களா இப்போ?
ம்.
பெரிய
ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் பயந்துட்டு உள்ளே போயிருப்பீங்களா? அப்போ அவன் என்ன பண்ணுறான்னு மட்டும் பாருங்கள். அவனுக்கு ஒளியறதுக்கு உண்டான இடத்த தேடுறான் இல்லையா? சரியா, இந்த இடம் செட் ஆகலை, இப்போ மறுபடியும் ரிட்டர்ன் போகிறானா? ஸோ இந்த இடத்துல நீங்கள் இப்போ ஜாமா போட்டிருந்தீங்கன்னா அதுக்குள்ளே நின்றுக்குருவான். அப்போ நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. அதுக்கப்புறம் சில நேரம் அப்படியே வெளியில் போயிடும், அப்படியே சில நேரம் இங்கே வந்து படுத்து வீட்டுக்குள்ளே வந்துடும். இதுதான் விஷயம். அதனால தான் பார்த்துட்டு நீங்கள் பயந்துட்டு நீங்கள் போயிடுவீங்க, அவன் அழகாக போயிடுவான். பயங்கரமாக ஏறும் இந்த பாம்பு செவரு.
ஓ, செவரு ஏறுமா இது?
ஆமாம், இந்த பாம்பு பெருசு.
அண்ணே, அன்னைக்கு வந்து பிடிச்சிங்க பெருசு, அது செவரு ஏறுது.
ஆமாம், அதெல்லாம் ஏறும்.
அதோட குட்டியோ?
ஆமாம், அதோட குட்டின்னு சொல்ல முடியாது,
அது செவரு ஏறுச்சுன்னு சொன்னாங்க அந்த பையன்.
அது செவரு ஏறும். ஆமாம்.
இது செவரு ஏறுமா?
ஸோ இதுதான் விஷயம்.
அதுதான் கடிச்சு படுக்கும் கேட்டு.
தேடுது பார்த்தீங்களா இடத்த? நீங்கள் இப்போ நீட்டாக வச்சுருக்கீங்க, அவ்வளோதான். இந்த இடத்துல ஜாமான் செட்டு வச்சுருந்தீங்கன்னா மறைஞ்சிரும்.
சரி, அந்த கம்பிக்குள்ள ஒளியலாமானே? அந்த கம்பிக்குள்ள அந்த அதுக்குள்ள ஒளியுமா?
ஆ, என்ன வேணால் ஒளியும் ஒளியும்.
இந்த இடம் அது தெரியுது.
சரி, நமக்கு வந்து
சரி சரி,
வீடியோ.
எதுக்கு இந்த பயம் பயப்படுற? போ, உள்ளே போ. சின்ன கயிறு இருக்கா? கயிறு.